நாம் தூங்கும்போது வருகிற கவன கனவுக்கும் விழித்திருக்கும்போது வருகிற கனவுக்கும் என்ன வித்தியாசம்? தூங்கும்போது இப்போ விழித்திருக்கும்போது வருகிற கனவுகள், எண்ணங்கள், யோசனைகள் எல்லாமே வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கும், சரியாக இருக்கும், தெளிவாக இருக்கும், நிஜ உலகத்தில் இருக்கும் நிஜ உலகத்தில் இருக்கும். அதுவே தூங்கும்போது வருகிற கனவுகள் வந்து கண்ணா பின்னான்னு இருக்கும், ஒரு கட்டுப்பாடு இல்லாததாக இருக்கும். கட்டுப்படுத்துகிற ஏன்னா நம்ம தூங்கிடுறோம்ல, வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதாவது உடம்புங்கிற வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் தூ இப்போ தூங்கு தூங்குறவங்க ஓட்டினா என்ன ஆகும்? தூங்குற டிரைவர் என்ன பண்ணுவார்? தூங்கும்போது வண்டியை நிப்பாட்டிட்டு ஓட்டுவார், நிப்பாட்டிட்டு தூங்குவார். ஆனால் உடம்பு வந்து உடம்பை பொறுத்தவரையில் அது ஒரு வண்டி தான். அது எப்போ எப்போவும் இயங்கிட்டு தான் இருக்குது. தூங்கும்போதும் அது ஓடிக்கிட்டு தான் இருக்குது. உடம்புங்கிற வண்டியில் அந்த இயக்கம் என்பது தூங்கும்போதும் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்குது. சுவாசம் என்பது தூங்கும் தூங்கும்போது உயிருங்கிறது தூங்கும்போதும் உயிர் இருக்குது. உயிருங்கிறது ஒரு இயக்கம். அது மாதிரி தூங்கும்போதும் அந்த உயிர் வந்து இயங்கி கொண்டே இருக்கிறது. நம்ம விழித்திருக்கும் போதும் அந்த உயிர் என்பது இயங்கி கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தூங்கும்போது அந்த வண்டிங்கிறது, உயிருங்கிற வண்டிங்கிறது கண்ணா பின்னான்னு போகுது. ஒரு இப்போ தூங்கும்போது ஒரு டிரைவர் வண்டி தூங்கிக்கிட்டே வண்டி ஓட்டுறாரு, என்ன ஆகும்? அந்த தண்டை ரோட்டில் இருந்து வந்து அந்த ப அந்த வண்டி வந்து விலகி கண்ணா பின்னான்னு ஓட ஆரம்பிச்சிடும். எங்கெங்கேயோ ஓட ஆரம்பிச்சிடும், பள்ளத்தில் ஓட ஆரம்பிச்சிடும். ஆனால் ஓடிக்கிட்டே இருக்கும். எது அது மாதிரி உயிருங்கிற அந்த மனித உடல் என்கிற அந்த உயிருங்கிற வண்டிங்கிறது வந்து தூங்கும்போதும் ஓடிக்கிட்டே இருக்கும். அது பள்ளத்தில் விழும், எங்கே வேணாலும் போகும், கண்ணா பின்னான்னு அப்போவே தெரியும் அது. ஆனால் விழித்திருக்கும் போது சரியாக ரோட்டில் போயிட்டுருக்கும். விழித்திருக்கும்போது ரோட்டில் போயிட்டுருக்கும். அதுவே அந்த மனசுங்கிற அந்த வண்டி இருக்குல்ல, மனசுங்கிறது ஒரு வண்டின்னு வச்சுக்கோங்க. அப்போ அது விழித்திருக்கும்போது கரெக்டாக ரோட்டில் போயிட்டுருக்கும். அதுவே தூங்கும்போது பார்த்திங்கன்னா ரோட்டில் போகாது, கண்ணா பின்னான்னு ஆகாயத்தில் பறக்கும், எங்கே வேணாலும் பறக்கும், பள்ளத்தில் விழும், ஆனால் போய்கிட்டே இருக்கும். அதில் அதான் விழித்திருக்கும்போது வருகிற கனவு கனவுக்கும் தூங்கும்போது வருகிற கனவுகளுக்கும் உள்ள வித்தியாசம். தூங்கும்போது ஏன்னா நம்ம தூங்கிடுறோம்ல, அதனால் வந்து அதை கட்டுப்படுத்த ஆள் இல்லை. அது ரோட்டில் ரோட்டில் கரெக்டாக ரோட்டில் போகணும் அப்படிங்க அப்படி ரோட்டில் கரெக்டாக போகணும் அப்படிங்கிறத ரோட்டில் ஓட்டணுங்கிறத சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. டிரைவர் வந்து தூங்கிடுறாரு. அதனால வந்து தூங்கும்போது கனவுகள் கண்ணா பின்னான்னு என்னெல்லாமோ வரும், எதெல்லாமோ வரும். அதுவே விழித்திருக்கும்போது கனவுகள் சரியாக வரும். அது வந்து இப்போ கனவு தப்பு தப்பான கனவுகள் எதுவும் வராது. சரியாக அந்த வண்டி வந்து ரோட்டில் ஓடிட்டுருக்கும். இதுதான் தூங்கும்போது வருகிற மனசில் வந்து எண்ணங்கள், யோசனைகள். தூங்கு இப்போ தூங்கும்போது வெறும் கனவு மட்டும் வராது. எப்படி நம்ம விழித்திருக்கும்போது எண்ணங்கள், யோசனைகள், கனவுகள், நினைவுகள் எல்லாமே வருதோ அது மாதிரி தூங்கும்போது எல்லாமே வரும். தூங்கும்போது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்காது. அந்த அந்த மனசுங்கிறது ஒரு வண்டி அப்படின்னா அந்த வண்டிங்கிறது தூங்கும்போது நம்ம டிரைவர் தூங்கிடுறாரு டிரைவர் தூங்கிடுறாரு அந்த ஆனால் அந்த மனசுங்கிற அந்த வண்டி ஓடிட்டு தான் இருக்குது. மனசுங்கிறது ஒரு வண்டிப்பா, அது ஒரு வாகனம். அது தூங்கும்போது டிரைவர் வந்து தூங்கிடுறாருங்கிறதுனால அந்த வாகனம் கண்ணா பின்னான்னு ஓடுது. எங்கே வேணாலும் போகுது, மேலேயும் போகுது, கீழே போகுது, ஆகாயத்தில் போகுது, விண்வெளிக்கு விண்வெளிக்கு கூட போயிட்டு வரும் தூங்கும்போது. அதுவே பகலில் முழிச்சிருக்கும்போது ரோட்டில் மட்டும் ஓடும். அந்த வா மனசுங்கிற அந்த வாகனம் கரெக்டாக ரோட்டில் மட்டும் போகும். இதுதான் வந்து தூங்கும்போது தூங்கும்போதும் விழித்திருக்கும் போதும் அந்த மனசில் வருகிற கனவுகள், நினைவுகள், யோசனைகள், அதை சிந்தனைகள், இது விழி தூங்கும்போது என்ன ஏற்படுது, விழித்திருக்கும் போது என்ன ஏற்படுது, மனசுங்கிறது எப்படி செயல்படுது அப்படி என்பதற்கு வித்தியாசம். தூங்கும்போது மன மனசு அந்த டிரைவர் தூங்கிடுறாரு, உடம்பு தூங்கிடுது. உடம்புங்கிறது தூங்கிறதுனால மனசுங்கிற வாகனம் ஆனால் அது இயங்கிக்கிட்டே இருக்கும். மனசு வந்து எப்போவும் இயங்கிக்கிட்டே இருக்கும். மனசுங்கிறது எப்போவும் இயங்கிக்கிட்டே இருக்கும். தூங்கும்போது டிரைவர் தூங்கிறதுனால அது கண்ணா பின்னான்னு எங்கே ஓட ஆரம்பிச்சிடும், கண்ணா பின்னான்னு இயங்கிக்கிட்டே இருக்கும். அதே விழித்த அப்படி காலைல முழித்த உடனே, தூக்கத்துலேருந்து முழித்த உடனே கண்ணா பின்னான்னு ஓடுற வண்டி கரெக்டாக ரோட்டுக்கு வந்துடும், ரோட்டில் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து தூங்கும்போதும் முழித்திருக்கும் போதும் மனசு இயங்குவதற்கான, மனசு செயல்படுவதற்கான வேறுபாடு, வித்தியாசம். அது அதனால் தூக்கம் வர்ற தூ நம்ம தூங்க ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், தூக்கம் வர்றதை ஈஸியாக மனசை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். வண்டி அந்த மனசுங்கிற அந்த வண்டி வந்து கண்ணா பின்னான்னு ஓட ஆரம்பிச்சிச்சுனாலே தூக்கம் வந்துருச்சு அப்படின்னு மனசை கவனிக்கணும். தூக்கத்தோட அறிகுறி என்ன அப்படின்னா, தெளிவாக மனசு வந்து தெளிவாக நட போயிட்டுருக்கு அப்படின்னா, தெளிவான எண்ணங்கள், தெளிவான யோசனைகள், தெளிவாக போயிட்டுருக்கு, ரோட்டில் போயிட்டுருக்கு அப்படின்னா அப்போ நமக்கு இன்னும் தூக்கம் வரல. மனசுங்கிற அந்த வண்டி வந்து கண்ணா பின்னான்னு ரோட்டை விட்டு கண்ணா பின்னான்னு போக ஆரம்பிச்சிச்சு, ஆகாயத்துலலாம் போக ஆரம்பிச்சிச்சு, பள்ளத்தாக்கு அங்கே இங்கேன்னு போக ஆரம்பிச்சிச்சு, ஓட ஆரம்பிச்சிச்சு. அந்த மனசுங்கிறது மனசுங்கிற வாகனம் கண்ணா பின்னான்னு ஓட ஆரம்பிச்சிச்சு ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் அப்படின்னா டிரைவர் தூங்க ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம். இதை வச்சு நம்ம வந்து தூக்கம் வருதா வரலையா அப்படிங்கிறத மனசை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். தூக்கம்னா என்ன, அந்த மனசை உத்து கவனிக்கணும். தூக்கத்தின் போது, தூக்கம் வரும்போது மனதுக்குள் என்ன நடக்கிறது, மனசுக்குள்ளே வருகிற அந்த எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள் இதெல்லாம் எப்படி மாறுது, விழிப்போடு இருக்கும்போது அந்த யோ யோசனைகள் எப்படி இருக்குது, தூங்க ஆரம்பிக்கும்போது தூக்கம் வரும்போது அது எப்படி மாறுது, அதை வச்சே நமக்கு தூக்கம் வருது, வந்துடும், தூங்கிடுவோம், தூக்கம் வருமா வராதோ அப்படிங்கிற பயம் தேவையில்லை. தூக்கம் வருமா வராதா அப்படிங்கிறது அந்த மனசு கரெக்டாக அந்த மனசுங்கிற அந்த வாகனம் எப்படி ஓடுது. டிரைவர் இருக்கும்போது டிரைவர் ஓட்டிடுவார், டிரைவர் வந்து கரெக்டாக ஓட்டுவார். முழிச்சிருக்கும்போது டிரைவர் வந்து அதை ஓட்டுவார், கரெக்டாக போயிட்டுருக்கும் ரோட்டில். தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சுனாலே அந்த ரோ அந்த வண்டிங்கிறது கண்ணா பின்னான்னு ஓட ஆரம்பிச்சிடும், வேக வெளியில் அங்கங்கே ஓட ஆரம்பிச்சிடும், பள்ளத்தாக்கில் ஆகாயத்தில் பறக்க இறக்க ஆரம்பிச்சிடும். அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், டிரைவருக்கு டிரைவர் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு, டிரைவருக்கு தூக்கம் வந்துருச்சு. அப்புறம் தூங்கிட்டா அந்த வண்டி எங்கே ஓடுதுன்னே நமக்கு தெரியாது. அப்புறம் ஏதாவது ஒரு ரொம்ப மோசமான கனவு வந்தால் தான், மோசமான இடத்துல ஓடினா தான் டிரைவருக்கு ஞாபகம் இருக்கும். தூக்கும்போது தூங்கும்போது கெட்ட கனவு ஏதாவது இருந்தால் தான் அது ஞாபகம், அப்புறம் முழிச்சுக்குப்பார். கெட்ட கனவு வந்துச்சுன்னா டிரைவரை எழுப்புது. டிரைவர் வந்து அந்த ஓ பாரு உடம்புல வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது பாரு, வண்டியில் ஏதோ பிரச்சனை இருக்குது. வண்டிங்கிறது எது? வண்டிங்கிறது வந்து உடம்புன்னு வச்சுக்கோங்களேன். டிரைவரை எழுப்புது, வண்டியில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கெட்ட கனவுங்கிறது அதுதான். கெட்ட கனவு வந்தால் ஏன் டிரைவர் முழிச்சிக்கிறாரு அப்படின்னா வண்டியில் ஏதோ பிரச்சனை இருக்குது. வண்டியும் டிரைவரும் அந்த உடம்பு தான். உடம்புக்குள்ளே தான் அந்த வண்டியும் இருக்குது. அந்த உட அந்த உடம்புக்குள்ளே அந்த இருக்கிற அந்த வண்டியை ஓட்டுறவரும் அந்த டிரைவர், அதுவும் உடம்புக்குள்ளே தான் இருக்குது. அப்போ ஏதாவது கெட்ட கனவு வருதுன்னா என்ன அர்த்தம்? வண்டிக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது, ஏன் நீங்கள் தூங்கிட்டுருக்கீங்க, எழும்புங்க, வண்டி பாருங்கள் கண்ணாபின்னான்னு ஓடுது, வண்டிக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால் எழுந்துருங்க. ஏதோ மூக்கடைப்பு இருக்குது, மூக்கடைப்பு இருக்குது, அல்லது வந்து ரத்தம் போகலை, கையை ம கையை தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டீங்க, அதனால் கையில் ரத்தம் போகலை, அப்போது மரத்து போச்சு, அதெல்லாம் உணர்த்துறதுக்காக கெட்ட கனவுங்கிறது வருது. டிரைவர் டிரைவர் எழும்புருங்க, பாருங்கள் கையில் ரத்தம் போகல பாருங்கள், பாருங்கள் மூக்கு அடைச்சிச்சு பாருங்கள், சுவாசிக்க முடியலை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கெட்ட கனவு வந்து டிரைவரை எழுப்புறதுக்காகவே வருது. அதுதான் கெட்ட கனவுங்கிறது வந்து வருவதற்கான காரணம்.